வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். இருபதாயிரம் சதுர அடியில் டான்போஸ்கோ உருவம் உலக சாதனை செய்த மாணவர்கள். சென்னை செங்குன்றம் அடுத்த கிராண்ட்லைன் ஊராட்சியில் உள்ள டான்போஸ்கோ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அருள் தந்தை டான்போஸ்கோ அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அப்பள்ளி மாணவர்கள் ஆயிரத்து இருநூறு பேர் ஒன்று கூடி அருட்தந்தை டான்போஸ்கோ மனித உருவத்தை வரைந்து நின்று உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். இந்த சாதனை இன்டர்நேஷனல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் என்னும் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழ்களை அந்நிறுவன தலைவர் லயன் அம்பாசிடர் டாக்டர் செந்திலரசு, பள்ளி தாளாளர் அருட்தந்தை ஜான் சந்தோஷம் மற்றும் பள்ளி முதல்வர் அருட்தந்தை லூர்துராஜ், பொருளாளர் ஜெரோம் செல்வராஜ், உடற்கல்வி ஆசிரியை இளவரசி ஆகியோரிடம் வழங்கி கௌரவித்தனர். இதில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எங்கள் பள்ளியில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இதில் ஆயிரத்தி இருநூறு பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து தொன்போஸ்கோவுடைய முகம் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இந்த பெருமை உலக அளவில் இருக்கின்ற அனைத்து நிறுவன
twenty thousand square feet, and this event is entered into I W R Book of Record today, twenty-eight one two thousand twenty-five. Big round of applause.
Sir, இங்க பாருங்க.
Now I request Sandhya Ruby, dear children, kindly give them a big round of applause. Now the moment came. Now principal to receive the trophy and shield. Shield and trophy received.